ஹalleluya. கர்த்தர் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த சுத்திகரிப்பு ஆராதனையில் நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் அளவில்லாத ஒரு ஒரு பிள்ளைகளை இந்த நாள் சுத்திகரிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாள் இந்த சுத்திகரிப்பு ஆராதனை எதற்கு என்றால், நம்ம ஆறு நாட்கள் எவ்வளவோ பாவம் செஞ்சிருப்போம், எவ்வளவோ அவரை நோகடித்திருப்போம். இந்த இந்த சுத்திகரிப்பு ஆராதனையில் நம்ம அந்த பாவத்தை கழுவப்படணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம அந்த பாவத்தை விடணும். நம்ம தெரியாமல் பாவம் செய்யலாம், சின்ன சின்ன பாவம் செய்யலாம், டெய்லியும் பாவம் செஞ்சு கொண்டு இருக்கலாம். அந்த பாவத்தை இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். நீ முதலாவது உன் பாவத்தை நீ கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தராகிய தேவன் உன்னை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே எல்லோரும் கண்களை மூடி ஜெபித்து இந்த ஜெபத்தை தொடங்குவோமா? ரஷதா ரக்கா பாபா ரஷந்தா லா தூரா லா தா ரஷதா ரபா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபத்தை தொடங்குகிறோம்ப்பா இயேசுவின் நாமத்துல. அப்பா, இதை பார்க்கிற ஆண்டவரே அநேகர் பிள்ளைகளை இந்த வீடியோ போட்டு எத்தனையோ நாள் ஆகலாம், இந்த வீடியோவை பார்த்து எத்தனையோ நாள் ஆகலாம். ஆனால் அவங்க பாவம் கழியப்பட நீ உதவி செய்யுங்க, அவர்களோடு இருங்க. பாவத்தை உண்டாக்குகிற எல்லா கிரியைகளை எரிப்பீராக. Name of Jesus. ஆண்டவரே, உங்க பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிற எல்லா சத்துருக்களை நிர்மூலமாக்குவீராக. ஏன் தான் இந்த பாவம் செய்கிறோம், இந்த பாவம் நான் செய்யக்கூடாதுன்னு என்று நினைக்கிறேனே, ஆனாலும் இந்த பாவத்தை நான் செய்கிறேனே என்று அநேகர் பிள்ளைகள் நீங்கள் வருத்தத்தோடு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் இடத்துல கேட்க போறீங்க, கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். எல்லோரும் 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 சுத்திகரியும், சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வாதியை குணமாக்கும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? சுத்திகரியும், சுத்திகரியும், எல்லோரும் பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வாதியை குணமாக்கும். எல்லோரும் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சுத்திகரியும், சுத்திகரியும், சத்தரப்ப பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வியாதியை குணமாக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் கேக்குறீங்க, அப்பா என்னை சுத்திகரிங்க, என் பாவத்தை சுத்திகரிங்கன்னு? இன்னைக்கு எத்தனை பேர் கேட்க போறீங்க? இந்த சுத்திகரிப்பு ஆராதனையில நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் உங்க பாவத்தை இன்னைக்கு சுத்திகரிக்க போகிறார். உன் பாவத்தை இன்னைக்கு மன்னிக்க போகிறா. அநேகர் நினைக்கிறீர்களா, கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பாரா, கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வாரா, கர்த்தர் இடத்துல நான் போக முடியுமா என்று நினைக்கிறீர்களா? இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் உன் பாவத்தை அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எல்லோரும் தேடுங்க, தேடுங்க, கர்த்தரை துதித்து கொண்டே இருங்க, கர்த்தரை தேடுங்க. அப்படியே ஜபம் கேளு, ஜபம் கேளு, எங்களது ஜபம் கேளு, பதில் தாரும், பதில் தாரும், கண்ணீருக்கு பதில் தாரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சதரப்பா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுத்திகரியும், சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு உன் பாவம் கழியப்பட போகிறது. கேட்கிற அநேகர் பாவம் இன்னைக்கு தேவன் மன்னிக்கிறார், மன்னிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லோரும் துதிங்க, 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 துதித்து கொண்டே இருங்க, துதித்து கொண்டே இருங்க. தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு ஒரு விடுதலை வைத்திருக்கிறார். உன் பாவம் இன்னைக்கு கழியப்பட போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த நாள் கல்வாரி சிலுவையில தேவன் சொன்ன ஒரே வார்த்தை, பிதாவே என் பிள்ளைகள், உங்க பிள்ளைகள் தெரியாம ஆண்டவரே அவங்க தெரியாம இந்த பாவத்தை செஞ்சுட்டாங்க, அவர்களை மன்னியும். அல்லேலூயா. உன் பாவத்திற்கோசம், உன் சாபத்திற்கோசம் அவர் உடம்பைய அவர் உனக்காக கொடுத்தா, அவர் ரத்தத்தை உனக்காக சிந்தினா, அவர் மரித்ததை உனக்காக தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? துதிங்க, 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 எல்லோரும் துதிங்க, என்னோடு சேர்ந்து துதித்து கொண்டே இருங்க. அல்லேலூயா. பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். சொல்ல முடியுமா? எத்தனை பேர்? பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். சுத்திகரியும், சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வாதியை குணமாக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சுத்திகரியும் இன்னைக்கு, சுத்திகரியும் என் பாவங்களை, பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வாதியை குணமாக்கும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? சுத்திகரியும், சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வாதியை குணமாக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சுத்திகரியும் இன்னைக்கு, சுத்திகரியும் என் பாவங்களை, பாவங்களை சுத்திகரியும் இன்னைக்கு என்ன குணமாக்கும், குணமாக்கும், வாதியை குணமாக்கும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? பலம் தாரும், பலம் தாரும், பலவீன பகுதிகளில் ஜபம் தாரும், ஜபம் தாரும், தோல்வியின் வேளைகளில். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்னைக்கு திரும்பி திரும்பி அந்த லைனை பாடுவோமா? பலம் தாரும், பலம் தாரும், பலவீன பகுதிகளில் ஜெயம் தாரும், ஜெயம் தாரும், தோல்வில் தோல்வி வேலைகளில். அல்லேலூயா, அல்லேலூயா, சத்தரப்பா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரைட் நோ இன்னைக்கு உன்னை பாவ செய்ய தூண்டுகிற எல்லா கிரியைகள் எரிகிறது, எரிகிறது. இன்னைக்கு கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுங்க, கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உன்னை மன்னிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உன்னைக்கு கர்த்தராகிய தேவன் உன்னை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உள்ள இரக்கமுள்ள தேவன், மன்னிப்பதில் அவர் வல்லவர். நீ அப்பான்னு கூப்பிட்டா போதும், அவர் உன் அருகில வந்து நிக்க போகிறார். என் தேவன், என் தேவன் அழக பார்க்கல, உன் கையில இருக்கிற காசை பார்க்கல, உன் கையில இருக்கிற பணத்தை பார்க்கல, உன் இருதயத்தை தான் தேவன் இன்னைக்கு கேட்கிறார். எத்தனை பேர் கொடுக்க போறீங்க? ஆத்துமாவை கேட்கிறார், கொடுங்க. இன்னைக்கு அப்பா என் சரீரத்தையே உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என்னை முழுவதும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நான் மரித்து போற வரைக்கும் அப்பா உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க மட்டும் என்னை பயன்படுத்துங்கம்மான்னு கேட்போமா? அல்லேலூயா. விடுதலையே, விடுதலையே விரும்புகிறோம் ஐயா, தாருமையா, தாருமையா, இப்பொழுதே, இப்பொழுதே தாருமையா விடுதலையை, சத்தரப்பா விடுதலையை ஏங்குகிறோம் ஐயா. சொல்லுமா? தாருமையா, தாருமையா, இப்பொழுது, இப்பொழுதே தாருமையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, ஆவியினாலாகும். இன்னைக்கு தேவன் ஆவினால, தேவ ஆவியினாலாகும். உன்னை சில கிரியைகள் உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறதா? உன்னை கட்டி வைத்து கொண்டிருக்கிறதா? இன்னைக்கு அதுல இருந்து விடுதலை பெற போற. இன்னைக்கு பாவம் செய்யபடி உன்னை தூண்டி கொண்டிருக்கிறதா? நீ நினைக்கிற ஆண்டவரிடத்துலதான் இருக்கணும் என்று, ஆனா உன்னை சத்ருவானவன் சும்மா இருக்க விட மாட்டேங்கிறானா? இன்னைக்கு கர்த்தரிடத்துல கேளுங்க, அப்பா என்னை சுத்திகரிங்க. முதலாவது அப்பா எனக்கு விடுதலை தாங்க, அதற்கு அபிஷேகம் வேணும். அடுத்தது அபிஷேகம் வேணும்னு கேட்போமா? அல்லேலூயா. அபிஷேகியும் அபிஷேகியும் ஆவியினால் அபிஷேகியும். அனல் மூட்டும், இன்னைக்கு அனல் மூட்டும், ஆவியினால் அனல் மூட்டும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அபிஷேகியும் அபிஷேகியும் ஆவியால் அபிஷேகியும். அனல் மூட்டும், அனல் மூட்டும், அனல் மூட்டும், ஆவியால் அனல் மூட்டும் இன்னைக்கு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லோரும் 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 சொல்லுவோமா? கைகளை தட்டி, கர்த்தரே தேவன், கர்த்தரே தெய்வம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லோரும் துதிங்க, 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 துதிங்க. என் பாவம் கழியப்படட்டும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. உமக்கு நன்றி. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. இன்னைக்கு புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதாமே. நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஆபத்திலே துணை நின்றி நன்றி ராஜா. ஆபத்திலே துணை நின்றி நன்றி ராஜா. அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா. அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே விடு, நாவாலே துதிக்கிறோம் நாதா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா.
அல்லேலூயா. எல்லோரும் சொல்லுவோமா? ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, மக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, மக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. எல்லோரும் துதிங்க. அப்படியே வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, யாரும் சும்மா இருக்க வேணாம். துதிப்போமா, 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 துதிப்போமா. இன்னைக்கு பாவத்திலிருந்து ஒரு விடுதலை பெறுகிற வரைக்கும் நம்ம கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க போறோம். கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க போறோம். கர்த்தர் இன்னைக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். இது நிச்சயமாகவே இன்னைக்கு குறித்து வைத்துக் கொள்ளு. இன்னைக்கு நீ சொல்லிருக்கலாம் அநேகரு, நீ போய் சர்ச்சுக்கு போறியா, நீ போய் ஊழியம் செய்கிறியா, நீ போய் தேவனை பத்தி சொல்லுகிறியா என்று அநேகர் உன்னை வெக்கப்படுத்திருக்கலாம். நீ பாவம் செய்தனால்தான் உன்னை வெக்கப்படுத்திருக்கலாம். இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு குறித்து வைத்துக்கோ, யார் யாரு சொன்னார்களோ அவர்கள் மத்தியில உன் பாவத்தை நான் இன்னைக்கு முறியடித்து அவர்கள் மத்தியில உன் தலையை உயர்த்துகிறதே கர்த்தராகிற கர்த்தராகிய தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் பாவத்தை நான் இன்னைக்கு கழிய போகிறேன், கழிக்க போகிறேன். இன்னைக்கு நான் உன் பாவத்தை இன்னைக்கு விடுதலை தரப்போகிறேன் என்று சொல்லுகிறார். துதிங்க, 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 துதிங்க. கடைசியாக எல்லோரும் சொல்லிட்டு முடிப்போமா? ஒப்பு கொடுத்தீரே, ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. எத்தனை பேர் சொல்ல முடியும்? உலகின் இரட்சகரே ஆவியானவரே, அல்லேலூயா, ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. எத்தனை பேர் சொல்ல முடியும்? திரும்பி சொல்லுவோமா? ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகத்தின் இரட்சகரே, உன்னத பலியாக. எத்தனை பேர் சொல்ல முடியும்? சொல்லுவோமா? ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக.
சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக உள்ளத்தில் வந்தீரையா, உம்மகாய் வாழ்கிட. ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும்? சுத்திகரித்தீரை சொந்த ஜனமாக உள்ளத்தில் உள்ளத்தில் வந்தீரையா, உமக்காய் வாழ்ந்திட. பாவத்திற்கு மரித்தீரையா, நீதிக்கு பிழைத்திட. உம் திருவுடலில் என் பாவத்தை சுமந்தீரையா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்னைக்கு அவர் உனக்காக சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்தார், உனக்காக ரத்தத்தை சிந்தினார். நம்ம பாவம் செய்யும் போது கர்த்தர் இடத்துல சொல்லணும், அப்பா என் பாவத்தை மன்னிங்க மட்டும் சொல்லக்கூடாது. நீங்க அந்த கல்வாரி காட்சி என் கண்ணுக்கு முன்னாடி வரட்டும்ப்பா, அப்பனா நான் திருந்திடணும்ப்பா. ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெறணும். அதுவே நீங்க பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு கர்த்தர் இடத்துல போய் மன்னி மன்னிங்க மன்னிங்கன்னு கேட்டா மன்னிக்கிற தெய்வம்தான். ஆனா நீ முழுமையா பாவத்தை விடும் போது உன் வாழ்க்கையே சூப்பரா இருக்கும், பெஸ்டா இருக்கும். இன்னைக்கு நிச்சயமாகவே நீ பாவத்தை விடு, நிச்சயமாக கர்த்தர் உன்னை விடுவிப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் நம்ம தெய்வ செய்தியை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த ஜெபத்தை முடித்திடுவோம். ஏ தேவ செய்திற்காக எல்லோரும் ஜெபிப்போம். கண்களை மூடி. எங்கள் பரி பரலோகத்தில் இருக்கும் சேனைகளின் கர்த்தரவே, இந்த நாளுமே நாங்கள் துதிக்கிறோம். தேவ செய்தி மூலமாக நீர் உங்கள் பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவரே, நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இதற்காக ஜெபிக்கிறேன், இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்திற்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ. என் தூதரானவன் தூதனானவர் உனக்கு முன் செல்லுவார். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவருடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சொல்லுகிறார், இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்திற்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ.
அல்லேலூயா. இந்த மேட்டரை நம்ம விட்டுருவோம். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவருடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசாரிப்பாராம். எப்ப விசாரிப்பாரா? அவர்களிடத்துல. எப்ப? இயேசு வருகிற நாள் நெருங்கி விட்டது. இதோ நான் சீக்கிரத்தில் வருகிறேன் வசனம் சொல்லுகிறது. அவர் வரப்போகிறார். அவர் வந்து கேட்பாரு, பாவத்தை கேட்பாரு. என்ன நான் பாவம் செஞ்சிருக்க என்று கேட்பாரு. அல்லேலூயா. நீ அப்ப வந்து உங்க மிஸ்ஸு கிட்ட இல்ல உங்க தகப்பனார்கிட்ட உங்க பாஸ்டர் கிட்ட யாருக்கிட்ட வேணாலும் சமாளிக்கலாம். ஆனா கர்த்தர்கிட்ட சமாளிக்க முடியாது. நீ என்னைக்கு பாவம் செய்யற, எந்த டைம்ல செஞ்சிருக்க, வீடியோட காட்டுவாரு, அப்படியே ஃபுட்டேஜோட காட்டுவாரு. அல்லேலூயா. கேமரால மாட்டிக்கணும்னா எப்படி காட்டுவாங்க? ஃபுட்டேஜோட காட்டுவாங்க பாத்தீங்களா? அவங்க அப்படியே வீடியோட காட்டுவாங்க பாத்தீங்களா? அப்படியே என் தேவனா காட்டுவாரு. இது கற்பனை நினைக்கலாம், கற்பனை இல்லை, என் தேவன் காட்டுவாரு. இன்னைக்கு பாவத்தை விட்டு விலகு, நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு சொல்லுகிறது, இப்படி இருக்க கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருக்கிறான், புதிய சிருஷ்டி ஆவானா. அல்லேலூயா. நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும் போது பழையவைகள் எல்லாம் ஒளிந்து புதியதாக ஆகும். உன் பாவனா கழுவிப்பட்டு நீ புதிய மனிதனா மாறுவேன். இன்னைக்கு நிச்சயமாகவே இந்த வார்த்தையின்படியே கர்த்தராகிய தேவன் உன் மத்தியில உன் பாவத்தை மன்னித்து அவருக்குள்ள நீ போகும்போது அவர் உன்னை புதிய மனிதனாய் மாத்துகிறார். உன் பாவம் மட்டும் கழுவப்பட்டுச்சுன்னா உன் வாழ்க்கைக்குரிய தேவை ஆசீர்வாதம், வல்லமை, உன் வாழ்க்கைக்குரிய தேவை எல்லா காரியத்தையும் அவர் இந்த நாள் இந்த நாள் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் கைகளை தட்டி இன்னைக்கு நிச்சயமாகவே உங்க பாவத்தை ஒப்பு கொடுங்க. இந்த ஆராதனை வேலையில ஒப்பு கொடுத்தபடி இந்த கடைசியில ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரஷதா ரகதா ரபலது ரஷந்தலா பாபா. தேவ வல்லமை இறங்கட்டும் ஒரு ஒரு மத்தியில, தேவ பிரசன்னம் இறங்கட்டும். ஷக்கரா பாப்பா. பாவத்தை உண்டாக்குகிற எல்லா கிரியைகளை இயேசுவின் நாமத்துல எரிக்கிறோம். Name of Jesus. அப்பா, உன் பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணுகிற எல்லா கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்துல எரிக்கிற நேம் ஆஃப் ஜீசஸ். டேக் இயேசுவின் நாமத்துல. இன்னைக்கு நிச்சயமா நீ கத்திரிக்கடல ஒப்பு ஒப்பு கொடுத்திருக்கிறேனா உன் பாவத்தை ஆண்டவராகிய தேவன் கழிக்கிறார். இன்னைக்கு விலக்க போகிறான் உன் பாவத்தை. அப்படியே கண்களை மூடுங்க, ஜெபித்து நான் முடிக்கிறேன். ஆண்டவரே, அந்த நாள் நாங்கள் ஜெபிக்கிறேன். இன்னைக்கு உன் பிள்ளைங்க பாவம் மன்னிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா பாவம் செய்கிற தூண்டுகிற கிரியைகளை இயேசு நாமத்தினால் அழிப்பீராக. இதுக்காக ஜெபிக்கிறேன். இனி பாவத்தில் விழாதபடி ஒரு ஒரு பிள்ளைகளை பாதுகாப்பீராக. உமக்காக மட்டும் வாழ்ந்து உன்னுடைய ஊழியத்தை செய்ய அவர்களுக்கு கிருபை தருவீராக.
இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலங்களும் மறவாதே. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை அநேகரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நாளைக்கு சண்டே சர்வீஸ் இருக்கிறது. கரெக்டாக ஆறு மணிக்கு இருக்கிறது. நிச்சயமாக கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன், ஆமீன்.